அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு குரானின் சிறப்புகள். குரான் என்பது அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு தான். அல்லாஹ் குரானின் மகத்துவத்தை பற்றி குரானிலே கூறியுள்ளான். وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ وَلَكِنْ جَعَلْنَاهُ نُورًا نَهْدِي بِهِ مَن نَّشَاءُ مِنْ عِبَادِنَا وَإِنَّكَ لَتَهْدِي إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ. இந்த வசனத்தில் அல்லாஹ் குரானை ரூஹ் என்றும் நூர் என்றும் ஹுதா என்றும் கூறுகிறான். குரான் உள்ளத்தின் உயிர், குரான் சிந்தனையின் உயிர், குரான் உயிருக்கு உயிர். ஒரு மனிதனின் இறந்து போன இதயம் குரான் மூலம் உயிர் பெறுகிறது. அதேபோல் இருளில் இருக்கின்ற அந்த இதயத்தை வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வருகிறது. அதேபோல் வழி தெரியாமல் இருக்கும் அந்த இதயத்திற்கு வழிகாட்டியாகவும் உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இறை தூதருக்கும் அற்புதங்களுடன் அனுப்பப்பட்டனர். அதில் எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் திருக்குர்ஆன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், குரானை யார் சப்தமாக ஓதுகிறாரோ அவர் பகிரங்கமாக தர்மம் செய்பவர் போன்றவர். குரானை அமைதியாக ஓதுபவர் ரகசியமாக தர்மம் செய்பவர் போன்றவர். நாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை பகிரங்கமாக தர்மம் செய்கிறோம், எத்தனை முறை ரகசியமாக தர்மம் செய்கிறோம் என்பதை நாம் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். கஷ்டப்பட்டு திக்கி திக்கி குரானை ஓதுபவருக்கு இரண்டு மடங்கு கூலி கிடைக்கும். அல்லாஹ்வின் வேதத்தில் இருந்து யார் ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். ஒரு நன்மை பத்து மடங்காக்கப்படும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்தல்ல. அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்தாகும். குரானை கொண்டு உங்களுக்கு ஒரு சுப செய்தி. இதை நான் சொல்லவில்லை, அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், மன் அஹப்பல் குர்ஆன ஃபல்யுபஷ்ஷிர். யார் ஒருவர் குரானை நேசிக்கிறாரோ அவர் நற்செய்தி பெற்றுக்கொள்ளட்டும். மேலும் அல்லாஹ் குரானில் வரத்தீலில் குர்ஆன தர்த்தீல, குரானை நிறுத்தி நிதானமாக ஓதுவீராக. குரானை உரிய முறையில் ஓதி அதன்படி செயல்பட்டவர் நாளை மறுமையில் சங்கையான உயர்ந்த மலக்குகளுடன் இருப்பார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மறுமையில் குரான் வந்து என் இறைவா இந்த மனிதரை அலங்கரிப்பாயாக என்று கூறும். எனவே அவருக்கு கண்ணியம் எனும் கிரீடம் அணிவிக்கப்படும். அதற்கு பிறகும் குரான் என் இறைவா இன்னும் அதிகப்படுத்துவாயாக என்று கூறும். எனவே அவருக்கு கண்ணியம் எனும் உயர் ரக ஆடை அணிவிக்கப்படும். மீண்டும் குரான் என் இறைவா இவரை பொருந்திக் கொள்வாயாக என்று கூறும். எனவே அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வான். சுப்ஹான் அல்லாஹ். இப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் வழங்குவதற்காக வல்ல இறைவனிடம் துவா செய்தவனாக உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன். ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.